இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
உங்கள் மத்தியில் ஒரு உயிருள்ள சாட்சியாக என்னை கடவுள் நிப்பாட்டியிருக்கார், உயிரோடு நிப்பாட்டியிருக்கார். ஸோ உயிரோடு நிப்பாட்டிருக்கிற தேவனுக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாள் அவர்களின் அளவில்லாத பரிந்துரைக்கும் முதலாவது என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அந்தோணி ஜேசுதுரை. நான் பொள்ளாச்சியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில், பொறியியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு கடந்த வருடம் அக்டோபர் மாதம் காலேஜுக்காக கிளம்பி கொண்டிருக்கிற சமயத்தில் திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டது. நான் வழக்கம் போல கேஸ் ட்ரபிள் தான் அப்படின்னு என்று நினைத்தேன். ஆனால் அந்த நெஞ்சுவலி நிற்கவே இல்லை. உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அங்கு டாக்டர்கள் பரிசோதித்து ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, கண்டிப்பாக ஆன்ஜியோ பண்ணி அது ஸ்டண்ட் வைக்கணும் என்று முடிவு செய்து ஸ்டண்ட் வைத்தார்கள். அது வைத்து 3 மாதத்திற்குள் திருப்பி அதே போல் வலி ஏற்பட்டது. இந்த முறை மருத்துவர்கள் பரிசோதித்து விட்டு இது பைபாஸ் சர்ஜரி இல்லாமல் சரி வராது என்று கூறினார்கள். உடனடியாக கோயம்புத்தூரில் உள்ள மருத்துவமனையில் பைபாஸ் சர்ஜரி செய்தேன். அங்கு அது முடிந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு செக்கப் முடிஞ்சதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து வந்தால் போதும் என்று சொன்னார்கள். ஆனால் 2 மாதத்திற்குள் எனக்கு மறுபடியும் திருப்பி அதே மாதிரி வலி ஏற்பட்டது. இந்த முறை டாக்டர்கள் என்னை சோதித்துவிட்டு அவர்கள் சொன்ன சில காரியங்களை பார்க்கும் பொழுது இன்று நான் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கிறேன் அப்படி என்றால் அது ஆண்டவர் செய்த பெரிதான கிருபை. ஏனென்றால் அவர் சொல்ல உங்களுக்கு ஆப்ரேஷனே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிவிட்டது, எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களை பைபாஸே பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம், பட் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் அவர் சொன்னார் ஒரு விஷயம், ஓகே ஒரு 30 நாட்கள் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு முடிவு செய்யலாம் என்று அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் மிகவும் கண்ணீரோடு வீட்டிற்கு வந்தோம். ஒரு மனிதனுடைய சாவு நாள் அவனுக்கு கண்ணுக்கு தெரியும் போது எப்படி யோசனை பண்ணி பாருங்க, அவன் வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அது ஒரு நரகம்தான். அப்பேற்பட்ட சுச்சுவேஷனுக்கு நான் தள்ளப்பட்டேன். தினமும் கண்ணீரும் கவலையுமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் என்னை அதிகமாக தேற்றினார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மறியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு என்னை பார்த்து கேட்குற மாதிரியே அந்த வசனம் இருந்தது. ஆண்டவர் என்னை அதிகமாக தேற்றினார். அது மாத்திரம் இல்லை, குறிப்பாக இந்த சமயத்தில் தான் நான் என்னுடைய பங்கு மக்கள், பங்கு தந்தை, பொள்ளாச்சி பங்கு தந்தை அவர்கள், அது மாத்திரமில்லை பொள்ளாச்சி பங்கு மக்கள் எனக்கு அதிகமாக ஜெபித்தார்கள். குறிப்பாக இன்றைக்கி ஜோசப் அண்ணங்க வந்திருக்காங்க. அவங்க மரியாயின் சேனை அவர்கள் மூலமாக அவர்கள் அனைவரும் வீட்டிற்கு வந்து எனக்காக பாரத்தோடு ஜெபித்தார்கள்.
அநேகருடைய ஜெபங்கள், குறிப்பாக நம்ம பங்கு தந்தை அவர்கள் கூட அவர்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்டண்ட் வச்சு ஆஸ்பத்திரி அதிகமாக அனுமதித்திருந்த சமயத்தில் எனக்காக ஜெபித்து, கவலைப்படாதீங்க, நானும் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையோடு என்னை ஆற்றி தேற்றினார்கள். ஸோ இன்றைக்கி உங்கள் மத்தியில் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் பலருடைய ஜெப உதவி. இன்றைக்கி நம்ம நினைப்போம், ஏன் நமக்கு இப்படிப்பட்ட சோதனை, இப்படிப்பட்ட பாரங்கள், ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி வருது, எனக்கு மாத்திரம் இவ்வளோ கஷ்டம், ஏன் என்னால் இந்த சோதனையெல்லாம் சமாளிக்க முடியல அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கும் ஆண்டவர் பதில் வச்சிருக்கார். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினாலே சோதிக்கப்படுகிற யாவருக்கும் பலன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு நமக்கு மற்றவர்கள் செய்கிற மிகப்பெரிய உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை, ஜெப உதவிங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஒருவர் ஒருவருக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபத்தால் தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நானும் உயிரோடு நின்றுட்டு இருக்கிறேன். ஸோ இதுக்கு நான் பெரிய சாட்சி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இந்த டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க கடைசியாக, அதாவது ரெண்டு நாங்கள் வந்து ஒரு ஓப்பன் ஹார்ட் பண்ண பிறகு ஒரு செக்கப் பண்ணிடலாம், ஏன்னா ஸ்டண்ட் வச்ச பிறகும் திரும்பவும் ஓப்பன் ஹார்ட் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கோம், அதனால் ஒரு செக்கப் பண்ணிடலாம்னு சொல்லி சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சகாய மாதா கோயிலுக்கு போனோம். இந்த சகாய அன்னையுடைய கோயிலுக்குள்ளே என்ட்ராகும் போச்சுலையே அந்த மாதாவுடைய சிலுபத்தை தான் பார்த்தேன். மாதாவுடைய சிலுபத்தை பார்க்கும் போச்சுல என்ன மாதாவே, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கும் போச்சுல பக்கத்தில் ஒரு பெரிய பாடுபட்ட சிலுவை, அந்த சிலுவைக்கு மேலே எழுதியிருந்த வசனம் என்னென்னா, இதோ உனக்காக உடைக்கப்பட்ட இயேசு இதோ, அவருடைய காயங்களால் நீ குணமடைந்தாய், நலமாய் போ. அந்த காயங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் போச்சுல எனக்கு அவங்களுடைய உடம்புல உள்ள ஒவ்வொரு காயங்களாக தெரிஞ்சுது. இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, மாதா வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு வார்த்தையை தந்து நம்மளை வந்து நலமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தேன். ஆனால் அன்னையிலேருந்து தான் உங்களுக்கு திரும்பவும் வலி ஸ்டார்ட் ஆச்சு. ஒவ்வொரு நாளும் அப்படி நைட்டு படுக்கும்போது, அதாவது முதல்ல வந்து கொஞ்சம் தூரம் நடந்தால் வலிக்கும், வீட்டுக்குள்ளே நடக்கும் போது வலிக்காது, வீட்டை விட்டு வெளியில் நடந்தால் வலிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்ச நாள் கழித்து படுத்த ஒரு 5வது நிமிஷத்தில் அந்த வலி திரும்ப வரும். அப்படி ரெண்டு பேரும் எழும்பி உட்காந்துருப்போம், என்ன பண்ணனிட்டு தெரியாது, அப்படி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்போம் ஒவ்வொரு நேரமும். அப்படி ஒரு அதாவது ஒரு 40 டேஸ் அந்த கஸ்தி நாள்லாம் வந்துச்சு. அந்த 40 நாளும் ஒவ்வொரு நாள் படுக்கும் போச்சுலையும் அவ்வளவுக்குள்ளே கஷ்டப்படுவோம்.
உட்காந்து ஜெபம் சொல்லுவோம். ஒவ்வொரு நேரமும் இப்படி பார்த்துக்கிட்டே ஜெபம் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறமா ஒரு நாள் கடைசியாக ஈஸ்டருக்கு முந்தின சனிக்கிழமை, ஈஸ்டரோட அந்த சனிக்கிழமை பொள்ளாச்சி லூர்து அன்னையோடைய ஆலயத்தில் அந்த கெபியில் உட்காந்துட்டு என்ன மாதாவே செய்ய, இதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யணும்னுட்டே தெரியலை. நான் வந்து இனிமேல் ஹாஸ்பிட்டல்லாம் போகிறதாவே இல்லை. ஏன்னா எங்கே செக்கப் போனாலும் அவங்க உடம்புல எல்லாமே நார்மல், ஆனால் வலி மட்டும் இருக்குது எங்களுக்கு. இதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதாகவே ஐடியா இல்லை. என்ன மாதாவே செய்ய, நாங்கள் உங்ககிட்ட தான் வந்து நிற்கிறோம், எனக்கு ஒரு வழியை காட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன். அன்னைக்கு அந்த ஈவினிங் ஒரு சிஸ்டரோட ஃபோன் நம்பர் கிடச்சிச்சு. சிஸ்டருக்கு கால் பண்ணோம். அட்லீஸ்ட் நம்மளால் எங்கேயும் போக முடியலை, அவங்களுடைய ப்ரேயராக பண்ணலாம் அப்படின்ட்டு கால் பண்ணேன். நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து என்னை பேசவே விடலை. நான் சொன்னேன், இப்படி ஓப்பன் ஹார்ட் பண்ணியிருக்கு, திரும்பவும் வலி வருது சிஸ்டர், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவங்க அந்த கெபியில் நான் இருக்கும் பட்சத்தில் சொன்ன ஒரே வார்த்தை, அம்மா நீ கவலையே படாத, இயேசுடைய காயங்களால் என்னுடைய கணவருடைய இருதயத்தை குணப்படுத்தியதற்கு நன்றி அப்படின்னு சொல்லி 33 தடவை நீ சொல்லு. அவருடைய இதயத்தில் கையை வச்சு நீ 33 தடவை இயேசுடைய காயங்களால் என்னுடைய கணவருடைய இருதயத்திற்கு குணமளித்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரமும் நீ உனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் என்னுடைய கணவருக்கு புதிய இதயத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்லி எப்பவும் நீ நினைக்க எப்பெல்லாம் தோணுதோ உனக்கு அப்பெல்லாம் நீ ஜெபம் சொல்லு அப்படின்னாங்க. அப்போ சொன்னாங்க, நீ சொன்ன பிறகும் உனக்கு வலி வரலாம், ஆனாலும் நீ விடாத, நீ திரும்பவும் சொல்லு அப்படின்ட்டு. ஈஸ்டர் அன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி உட்கார்ந்த உடனே திரும்பவும் வலி, என்னாலும் படுத்தால்தான் வலி வரும். ஆனால் அன்னைக்கு படுக்கிறதுக்கு முன்னாடியே வலி வந்தாச்சு. நாங்கள் கோயிலுக்கே கிளம்பும் போச்சுல இப்படி உட்காந்துருப்போம், ஒரு 15 நிமிஷம் உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் இல்லை இன்னும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாரத்தோட என்னதான் செய்யணிட்டே தெரியல. ஆனாலும் நான் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த வலி சொல்லும் போச்சுல அதுக்கப்புறமா நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். அந்த உயிர்த்த ஆண்டவருடைய திருவிழாவில் கலந்துட்டு அந்த உயிர்த்த ஆண்டவருடைய ஈஸ்டருக்கு பிறகு அவங்களுக்கு அந்த ஒரு வலியே வரல. அன்னைக்கு மாதா எனக்கு காமிச்ச வழிதான். நன்றி. ஒரே ஒரு நிமிஷம். கண்டிப்பா நீங்க ஜெபம் சொல்லுங்க, மாதா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதனால நீங்க வந்து கண்டிப்பா ஜெபம் சொல்லுங்க. மத்தவங்களுக்காக அதிகமா ஜெபம் சொல்லுங்க. எங்களுடைய பிரச்சனையில மத்தவங்க எங்களுக்காக ஜெபிச்சது அவங்களுடைய ஜெபத்தால தான் நாங்க இன்னைக்கு இங்க நின்றுட்டு இருக்கோம். அதனால நீங்க மத்தவங்களுக்காக அதிகமா ஜெபம் சொல்லுங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
Praise the Lord.
என் பேர் சுஜா. நான் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வரோம். எனக்கு வந்து ஏற்கனவே 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டாவது பெண் குழந்தை மாசமாக இருந்தப்போ அது வந்து பையனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது ரெண்டாவது பொன் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறமா ஒரு பையன் வேணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. அதுக்காக வந்து நாங்கள் கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு தான் இருந்தோம். ஆனால் 12 வருடங்கள் வந்து கடவுள் வந்து ஒரு காத்திருப்பின் காலத்தை எங்களுக்கு வச்சுருந்தாரு. எங்களுக்கு அது முதல்ல தெரியாது. முதல்ல ஒரு 2 வருஷம் வந்து ஏன் எனக்கு அந்த குழந்தை இல்லை, ஏன் எனக்கு ரெண்டாவது பையன் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் கடவுள் வந்து அந்த காத்திருப்பின் காலத்தில் வந்து எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா, யோபுவோட கதையை தான் சொல்லி கொடுத்தாரு. யோபு வந்து தன் நண்பர்களுக்காக வந்து பரிந்து பேசும்போது அவருடைய துக்கங்கள் எல்லாம் மாறிச்சு அப்படிங்கிற ஒரு பயிற்றுவிப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. அப்போ நான் எங்கே கோயிலுக்கு போனாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எங்கே போனாலுமே ஒரு பெண் குழந்தைய கையில் பிடிச்சிட்டு வர்ற ஒரு அம்மா மாசமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நான் நிறைய ஜெபிக்க ஆரம்பித்தேன். என்ன மாதிரி வந்து அவங்க வந்து கவலைப்படக்கூடாது, ஒரு பையன் வேணும்னு அவங்க கண்ணீர் விடக்கூடாது அப்படிங்கிறத வந்து எங்கே போனாலும் அதை வந்து நான் வந்து ஒரு ஜெபமாகவே வச்சிட்டு இருந்தேன். அப்படி தான் வந்து 2023வது வருஷம் இந்த கோயிலை பற்றி சொல்லி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலமாக நாங்கள் இங்கே வந்தோம். வரும்போது ரெண்டாவது வாரம் வந்து இங்கே நோயாளிகளுக்காக ஜெபிக்கிறாங்க, அதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டுட்டு இருந்தோம். 2 மாதம் நாங்கள் ட்ரை பண்ணோம். அக்டோபர் மாதம் வரணும்னு பார்த்தோம், எங்களால் முடியல. நவம்பரில் வரணும்னு பார்த்தோம், முடியல. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ரெண்டாவது வாரம் போகிறதுக்கு நமக்கு முடியல, நம்ம முதல் வாரமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பி வந்தோம். வரும்போது வந்துட்டு இங்கே வந்து ஜெபிச்சுட்டு போனோம். ஆனால் அன்னைக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே வந்து ஸ்பெஷலாக ஜெபிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் ஜெபிச்சு முடிச்சுட்டு ஃபாதர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இந்த மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து நிற்க சொன்னார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து அவங்க ஹஸ்பண்டோட வந்திருந்தாங்க. நான் தனியாக தான் வந்திருந்தேன். அதனால் எனக்கு அவங்க கூட வந்து நிற்கிறதுக்கு சங்கடமாக இருந்தது. அவங்க எல்லாம் 2 பேராக வந்திருக்காங்க, நான் தனியாக போய் நிற்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் ஜெபிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்திருக்கிற எல்லாரும் எத்தனையோ எதிர்பார்ப்போடு வந்திருப்பாங்க, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் வந்து அங்கே வந்து நிற்கலை. மாதாமா நீங்கள் வந்து எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பரிந்து பேசுவீங்க, நான் இங்கே சாட்சியாக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஃபாதர் வந்து எல்லாருக்குமே அந்த மருந்தை கொடுத்துட்டே வந்தார். கொடுத்து முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் அவர் கையில் இருந்தது. நான் அப்போ என்ன நினச்சேன், நான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்னமோ தெரியல, நாங்கள் போயிருந்தா எனக்கு அந்த இதை கொடுத்துருப்பாங்க, எனக்கு அந்த இது கிடைச்சிருக்கும். ஆனால் மாதமாக நான் நம்புகிறேன், எனக்கு அந்த மருந்து கிடைக்கலனாலும் மருந்தோ பச்சிலையோ இல்லை, உங்களுடைய பரிந்துரை இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக அந்த குழந்தை கிடைக்கும், நான் அடுத்த வருஷம் சாட்சியாக வருவேன்னு சொல்லிட்டு 2023 டிசம்பர் முதல் வாரம் வந்து நாங்கள் ஜெபிச்சுட்டு போனோம். 2024 செப்டம்பர் முதல் வாரத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எனக்கு மாதாம்மா வந்து அழகான ஒரு பையனை கொடுத்தாங்க.
Praise the Lord.
முதல் வெள்ளிக்கிழமையே குழந்தை பிறந்ததுனால என் கூட ஃப்ரெண்டு வந்தவங்க அடுத்த சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எனக்கு அங்கே குழந்தை பிறந்தது. சனிக்கிழமை அவங்க எனக்காக வந்து இங்கே சாட்சி சொல்லிட்டு குழந்தைக்காக ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க. நாங்கள் குழந்தைய வந்து இன்றைக்கி அதை சாட்சியாக சொல்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த நேரத்தில் வந்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நம்பிக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபாதர் முதல்ல வாழ்த்த ஆரம்பிக்க முன்னாடியே சொன்னார், நம்ம இங்கே வந்திருக்கோம், கேட்குறதெல்லாம் கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த நம்பிக்கையோடு கேட்டுட்டு போகிற விஷயம் எல்லாமே கண்டிப்பாக நமக்கு நடக்கும். நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய ஆசீர்வாதங்களும். 50% நம்ம நம்பினோம்னா 50% ஆசீர்வாதம். முழுமையாக கடவுள் செய்வாங்கங்கிற நம்பிக்கையோட அந்த நம்பிக்கை இங்கே விதைச்சிட்டு போனோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வந்து உங்களை சாட்சியாக மறுபடியும் கொண்டு வரும்னு நான் விசுவசிக்கிறேன். Thank you. Praise the Lord.
மரியே வாழ்க. மாதாகிட்ட வந்து நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதாவது உண்மையாக முழுசாக நம்பி கேட்டோம்னா கிடைக்கும். இப்போ போன 30ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதுக்கு வந்து ஒரு மேனேஜர் வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு கூட இருக்கிற ஒரு 8 வருஷம் 9 வருஷம் கூட இருந்த ஸ்டாஃபே வந்து நமக்கு ஒரு உள்குத்து பண்ணி அந்த ஸ்டாஃபை வர விடாமல் பண்ணிட்டாங்க. அப்போ ஓப்பனிங்கெல்லாம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் முடிவு பண்ணியாச்சு, மேனேஜர் இல்லை. அப்போ திங்கக்கிழமை, கடந்த திங்கக்கிழமை இங்கேருந்து ஓப்பனிங்காக போயிட்டுருக்கிறேன். போகும்போது வாடிப்பட்டி சர்ச்சில் போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு, எனக்கு மேனேஜர் வரணும், வந்தாச்சுன்னா முதல் சனிக்கிழமை ஆனைமலையில் வந்து நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாடிப்பட்டியில் ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறேன். போய் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ஓப்பனிங்கு, செவ்வாய்க்கிழமை அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டுருக்கிறேன். அப்போவே ஒரு ஃபோன் வந்துருச்சுது, இந்த மாதிரி மாத்தாண்ட பக்கத்தில் மாத்தாண்ட பிரான்ச் இருக்குது, மாத்தாண்ட மேனேஜர் ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்து வேற ஒருத்தர் வர்றாரு, ஆள் எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. போய் பார்த்தா ஆள் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ண ஆள் செலக்ட் பண்ணி வச்சது. அடுத்த நாள் ஓப்பனிங் அன்றைக்கி இன்னொரு மேனேஜர், ஒரு 30 வருஷம் ஒர்க் பண்ண இன்னொரு மேனேஜர் வர்றாரு. அப்போ எனக்கு ஓப்பனிங் அன்றைக்கே வந்து ஒரு பிரான்ச் மேனேஜர், ஒரு பிஸ்னஸ் மேனேஜர், அதாவது ஒரு ஆள் இல்லாமல் போச்சுது. ஒரு வழி அடைச்சாச்சுன்னா கடவுள் வந்து 2 வழியை நமக்கு திறந்து கொடுப்பார். 2 மேனேஜர் கிடைச்சாங்க. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. இன்னும் நிறைய சாட்சி சொல்கிறதுக்கு இருக்குது, ஆனால் ஃபாதர் என்னை விரட்டி விட்டுறது, இன்னொரு நாள் சொல்லலாம்.